இது உங்கள் Mom's Narration. குறைந்த செலவில் மாடி தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான ஒரு ஐந்து உரங்களை பற்றி பார்க்கலாம். தோட்டங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவது எல்லாராலையும் முடியாதது. அதே நேரத்தில் குறைந்த செலவை செய்து நம்ம நன்றாக அதில் பயனடையணும்னு தான் நம்ம எல்லாரும் விரும்புகிறோம். முதலாவது நம்ம பார்க்க போகிறது மாட்டின் சிறுநீர். இந்த மாட்டின் சிறுநீரில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸ்பெஷலாக யூரியா, மினரல்ஸ், என்சைம்ஸ், ஹார்மோன்ஸ்ன்னு சொல்லி நிறைய இருக்கிறது. இது மண் வளத்தை பெருக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு ஆற்றுகிறது. அதே நேரத்தில் இதற்காக நம்ம நிறையாவும் செலவு பண்ண தேவையில்லை. இது புதிதாக இருப்பதனால இந்த கலரில் இருக்குது. நாள்பட நாள்பட இதனோட கலர் மாறும். இதை டைல்யூட் பண்ணி தான் நம்ம செடிகளுக்கு கொடுக்கணும். அதாவது நூறு லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர் என்ற வகையில் அந்த ப்ரொப்போர்ஷனை நம்ம எடுத்துக்கிட்டு இதை நம்ம செடிகளுக்கு ஊற்றி விடலாம். மண்ணுக்கும் தாராளமாக ஊற்றலாம். அதே நேரம் இலைகள் மேல் படிம்படி ஊற்றலாம். இல்லை ஸ்ப்ரேயர் இருந்தால் ஸ்ப்ரே கொண்டு நம்ம இலைகள் மேலே தெளிக்கலாம். இது எருவாக மட்டும் பயன்படுவதில்லை, பூச்சி விரட்டியாக கூட இது பயன்படுது. இதை இலைகள் மேலே தெளிக்கும்போது இலைகளில் காணப்படுகிற பலவிதமான பூச்சிகள் காணாமல் போகும். இந்த மாட்டு யூரினுக்கு எக்ஸ்பைரி டேட் கிடையாது. பழசு ஆக ஆக இன்னும் செறிவூட்டப்பட்டதாக இது மாறும். எல்லா சீசன்லேயும் பத்து நாட்களுக்கு ஒரு முறை தாராளமாக நம்ம செடிகளுக்கு இதை கொடுக்கலாம். அதனால் இது கிடைக்கும்போது நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வைத்து கொள்ளலாம். ஏன்னா இது கெட்டும் போகாது. ரெண்டாவதாக பார்க்க போகிறது fish Amino Acid. இதை பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். பொதுவாக இதை செய்யறதுக்கு நமக்கு தேவையானது மீன் கழிவுகளும் கரும்பு சர்க்கரையும் மாத்திரமே ஈக்குவல் குவான்டிட்டியில். இந்த மீன் அமிலம் செய்யும்போது கொஞ்சம் நன்றாக பப்பாளி பழத்தையும் ஈக்குவல் குவான்டிட்டியில் நம்ம போட்டுக்கிட்டோம்னா அது நல்லதொரு மண் வளத்தை இன்னும் பெருக்கி கொடுக்கும். அதே நேரத்தில் செடிகளுக்கு வரக்கூடிய பலவித நோய்களையும் பூச்சிகளையும் அது விரட்டக்கூடியதுன்னு சொல்லி ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க. மீன் கழிவுகளையும் சர்க்கரையும் நம்ம மாற்றி மாற்றி லேயர் லேயராக போட்டு கடைசி லேயர் சர்க்கரையை போட்டு நம்ம மூடி விடுகிறோம். அந்த மீன் கழிவுகள் போடும்போதே பப்பாளி துண்டுகளையும் நம்ம போட்டு அதற்கு மேலே சர்க்கரை போட்டு அதை நம்ம மூடி விடுவது நல்லது. இதற்கும் தேவையான நேரம் இருபத்தோரு நாட்கள். இந்த மீன் அமிலம் செடிகளோட ஃபோட்டோட்ராபிசம், ஃபோட்டோசிந்தசிஸ் போன்ற ப்ராசஸை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. இதை ரெகுலராக மண்ணுக்கு நம்ம கொடுக்கும்போது மண்ணோட வளமும் பாதுகாக்கப்படுகிறது. செடிகள் மேலே தெளிக்கும்போது செடிகளும் நல்ல ஆரோக்கியமாக வளரும். மூன்றாவதாக பார்க்க போகிறது பேசிக்காக எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிற மாட்டுச்சாண உரம். சிட்டிஸ்லலாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது கஷ்டம். அதனால் மாட்டுச்சாண உரம் கிடைக்கும்போது இதை நம்ம வெயிலில் நன்றாக உலர்த்தி எடுத்து வைத்து கொண்டால் பல மாதங்களுக்கு இதை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம்.
தேவைப்படும்போது நம்ம கொஞ்சமாக அதை எடுத்து தண்ணீரில் ஓவர் நைட் சோக் பண்ணி வைத்து விடலாம். அப்புறம் அந்த தண்ணீரை எடுத்து நம்ம செடிகளுக்கு டைல்யூட் பண்ணி கொடுக்கும்போது எல்லா சத்துக்களும் செடிகளுக்கு போய் சேரும். இது ஒரு எக்ஸலண்ட் ஃபர்டிலைசர், என்பிகே ஃபர்டிலைசர். எல்லா டைப் ஆஃப் பிளான்ட்ஸ்க்கும் இதை நம்ம கொடுக்கலாம். நான்காவதாக பார்க்க போகிறது ஆட்டு எரு. மாட்டு சாண எருவை விட இதில் கொஞ்சம் அதிகமாகவே நியூட்ரியன்ஸ் கலந்துருக்கு. இதில் என்பிகே உரங்கள் மட்டுமல்ல, கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர்னு சொல்லி நிறையா மினரல்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் நம் சாயிலை நல்லா வளர்ப்படுத்துறதுல உதவி செய்து நல்ல குவாலிட்டியான சாயிலையும் செடிகளையும் இது உற்பத்தி பண்ணுது. மெயின் வந்து எந்த துர்நாற்றமும் இல்லாதது. மற்ற உரங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு துர்நாற்றம் இதுக்கு இருக்காது. இந்த உரத்தை நல்லா மக்க பண்ணி செடிகளுக்கு கொடுக்கும்போது செடிகள் நல்ல ஒரு பயனை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா செடிகள் நன்றாக ஹீட்டில் கருகியும் போய்விடும். கடைசியாக ஐந்தாவதாக நம்ம பார்க்க போகிறது kitchen waste compost. நம்மளோட கிச்சன் வேஸ்ட்லேருந்து வர அந்த கம்போஸ்ட்லேருந்து கிடைக்கிற உரம் அவ்வளவு சத்து மிகுந்தது. எல்லா விதமான நியூட்ரியன்ஸும் அதில் இருக்குது. ஏன்னா தினமும் வெவ்வேறு வகையான காய்கறிகளை நம்ம உபயோகப்படுத்தி அதை கம்போஸ்ட் பண்ணுறோம். இந்த கம்போஸ்ட் உரங்களை நம்ம செடிகளுக்கு கரெக்டாக கொடுக்கும்போது செடிகள் நல்ல பசுமையாக வளரும், நன்றாக நிறைய பூக்கும், அதே நேரம் நல்ல காய்கறிகளையும் நமக்கு கொடுக்கும். இது கொஞ்சம் அதிகமானாலும் எந்த விதத்துலேயும் பாதிப்பு இல்லை. இந்த ஐந்து உரங்களும் நம்மிடத்தில் எப்பொழுதும் ஸ்டாக் இருந்தால் நம்ம மாடி தோட்டத்தை செலவில்லாமல் நம்ம அழகாக அதை மேம்படுத்தவும் முடியும், நல்ல பலனை பெற்றுக்கொள்ளவும் முடியும். நன்றி.